ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். நம்ம வந்து எல்லாரும் ஒவ்வொரு சூழ்நிலையில் வாழ்ந்துட்டுருக்கோம் இல்லையா? ஒவ்வொருத்தர் ஹாப்பியாக இருப்பாங்க, ஒருத்தர் ஹாப்பியாக இருக்கிற மாதிரி நடிப்பாங்க. ஏன்னா வெளி உலக வாழ்க்கைக்கு நடித்து தாங்க ஆகணும். வீட்டுக்குள்ளார என்ன டார்ச்சர், நல்லா பயங்கர பணக்காரராக இருப்பாங்க. வீட்டுக்குள்ளார ஹஸ்பண்ட்னாலேயோ மாமியார்னாலேயோ மாமனார்னாலேயோ நாத்தனார்னாலேயோ ஏதாவது ஒரு டார்ச்சர் அனுபவிச்சுட்டு இருக்கிறவங்கெல்லாம் அமைதியாக தான் போயிட்டுருப்பாங்க. ஏன்னா அந்த பொண்ணு இருக்கிற சுச்சுவேஷன் அப்படியா இருக்கும், அவங்க வீட்டு ஃபேமிலி அப்படியா இருக்கும். அப்போ அவங்க என்ன செய்வாங்க, வீட்டில் இருக்கவங்களை எதிர்த்து போராடக்கூடிய மனநிலையில் இருக்க மாட்டாங்க. அப்போது அதுக்கு என்ன செய்யணுன்னா வேறு ஒரு வழியுமே இல்லை, அமைதியாக தான் போகணும். இப்போது கண்ணுக்கு முன்னாடி வீட்டுக்காரர் செய்கிற தப்பு தெரியுது. ஃபஸ்ட்டு அமைதியாக பேசுவாங்க, அன்பாக பேசுவாங்க, அப்புறம் வந்து கொஞ்சம் கோபமாக பேசுவாங்க. என்ன பேசினாலுமே அவங்க மாறலை அப்படிங்கும்போது என்ன செய்ய முடியும்? ஒரு வேளை அவங்க வீட்டுக்காரர் வந்து தண்ணி அடிக்கிறவராக இருக்கலாம், இல்லைன்னா வேறு ஏதாவது கனெக்ஷன் இருக்கிறவராக இருக்கலாம். அப்போ அந்த பொண்ணு என்ன செய்யும்? ஒரு வேளை காசை ஏர்ன் பண்ணி அந்த பொண்ணை டார்ச்சர் பண்ணலாம். இப்படியான சூழ்நிலைகளெல்லாம் அந்த பொண்ணு பயங்கரமான மன உளைச்சலுக்கு ஆளாவாங்க. ரெண்டாவது, மாமியாருங்க வந்து ஏதாவது டார்ச்சர் பண்ணிகிட்டே இருப்பாங்க, திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதை வந்து எப்படி சொல்கிறதுனா பயங்கர கெட்ட வார்த்தைகளை திட்டுவாங்க. அது காது கொடுத்து கேட்க முடியாத வார்த்தைகள்லாம் திட்டுவாங்க. அப்போ என்ன செய்ய முடியும்? அந்த பொண்ணு எல்லாத்தையும் பொறுத்துக்கிறத தவிர்த்து வேறு வழி இல்லை. ஏன்னா என்ன பண்ணுறது, பெற்றவங்களுக்கு பாரமாக போய் சேர்ந்துடக்கூடாதுன்னு தான் ஒவ்வொரு பொண்ணும் நினைப்பாங்க. அதனால் எல்லாத்தையும் பொறுத்துக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆஃபீஸில் வேலை செய்கிற பக்கம் அதே மாதிரி தான் எல்லாத்தையும் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. அதை எல்லாத்தையும் தாண்டி வரணும். நம்ம ஒரு கஷ்ட நிலைமைக்கு தான் அங்கே போகிறோம். அப்போ என்ன செய்கிறது, எல்லாத்தையும் சகிச்சிக்க வேண்டியதாக வருது. ஆனால் இந்த காலத்தில் ரொம்ப ரொம்ப மோசமாக நடக்குது. என்ன செய்ய முடியும்? ஒரு குறிப்பிட்ட வரம்பு வரைக்கும் தான் எல்லாருமே சகிச்சுக்கிட்டு சரி பரவாயில்ல போய்க்கலாம் போய்க்கலாம் போய்க்கலாம்பாங்க. அந்த ஒரு எல்லையை மீறுற கண்டிஷன் வரும்போது எல்லாமே ஒரு மாற்றத்திற்கான வழின்னு நினச்சிக்கிட்டு அது மாதிரி தான் ஆகணும். ஏன்னா சில ஒரு நேர்மையான பழக்க வழக்கங்கள் வந்து தடுரா தடுமாறாமல் போகணும்னா நம்ம அடுத்த கட்டத்துக்கு மாறணுன்னா சில மாற்றங்களை செய்யத்தான் வேணும். அப்போ நம்ம மாறிக்கலாம். ஆனால் அது வரைக்கும் பொறுமையாக இருக்கணும். இப்போ நம்ம படிக்கிறோம். படிக்கும்போது என்னென்னா இந்த நீட் எக்ஸாமுக்கு படிக்கிற குழந்தைங்களாம் பார்த்திங்கன்னா மார்க்கு ஒரு மார்க்கு ரெண்டு மார்க்கு அப்படின்னு கம்மியாக வாங்கியிருப்பாங்க. அவங்க டாக்டர் ஆகலான்னு பல கனவோடு இருந்திருக்கலாம். அப்போது அந்த ஒரு மார்க் ரெண்டு மார்க்குனால நம்ம காலம் முழுக்க வாழக்கூடிய அந்த வாழ்க்கையை வந்து காலம் முழுக்க வாழ வேண்டிய வாழ்க்கையை வீணாக வேஸ்ட் பண்ணிடுறாங்க. ஏன்னா அவங்க உயிரோடு இருந்தால் தானே அந்த ஒரு அருமையான வாழ்க்கையை வாழ முடியும். அவங்களுக்கு அந்த லைனே செட் ஆகலாம், இல்லை அதை விட பெஸ்ட்டான லைனே செட் ஆகலாம். எந்த ஒரு விஷயத்துலையும் நம்ம நெகட்டிவாக நினைக்கவே வேண்டாம். ஆனால் நம்ம வாழ்கிற வாழ்க்கைக்கு நம்மளுக்கு இதெல்லாம் நடக்குமா நடக்குமான்னு சொல்லிட்டு நம்மளோட எண்ணங்கள் வந்து ஃபஸ்ட்டு நெகட்டிவில் தான் அதிகமாக செயல்படுது. நம்மளே ஒரு வேலை ஆரம்பிக்கலாம்னு நினைப்போம், ஐயோ இது ஆரம்பித்தா உருப்படுமா அப்படின்னு நம்ம மனசே நினைக்கும். முதல்ல நெகட்டிவான எண்ணங்களை விடுறதுக்கான ஒரு பழக்கத்தை நாம் தான் ஏற்படுத்திக்கணும். யாராவது நம்மளுக்கு ஒரு ஆறுதலாக கேட்டு வராங்களா, உங்களுக்கு நல்லதே நடக்குங்க, நீங்கள் நல்லா தாங்க இருப்பீங்க, உங்கள் மனசுக்கு எல்லாமே நல்லா தாங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். அவங்க மனசில் ஒரு தன்னம்பிக்கை வரும், சந்தோஷம் வரும். அந்த ஆத்மா சந்தோஷப்படும் போது அந் அதுக்குண்டான அதுக்கு காரணமாக இருந்த நம்மளுக்கு வந்து அது ஒரு ஆசீர்வாதமாக வந்து அமையும். சரியா? நம்மளுக்கு இப்படி தாங்க எல்லாத்தோட ஆசீர்வாதமும் ஒட்டுக்கா சேரும்போது நம்ம லைஃப்பில் எந்த ஒரு எதிர்மறையான சக்திகளையும் என்ட்ராகாது. ஓகேவா? அதனால் நம்ம என்றைக்குமே நேர்மறையான சிந்தனைகள்லேயே போவோம். இன்றைக்கி இந்த நாள் சிறப்பாக போச்சு, இன்றைக்கி நல்லா சாப்பிட்டோம், இந்த நாள் இப்போ இன்றைக்கி நம்மளுக்கு நடந்த விஷயங்களெல்லாம் நல்லா நடந்திருக்கு அப்படின்னு நாம் ஏதோ ஒன்று செயல்பட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஏதோ ஒரு விஷயம் ஏதோ ஒரு மூலியமாக கிளிக் ஆகி நம்மளுக்கு எல்லாமே ஒரு சேஃபாக இருக்கும். அது ஏதோ ஒரு விஷயம் நம்மளுக்கு வந்து நம்மளை வந்து சேரும். சரியா? ஆனால் நம்ம செயல்பட்டால் தான் நம்மக்கிட்ட வந்து சேரும். நம்ம செயல்படாமல் எதுவுமே வராது. நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை, என்ன செய்கிறது என்ன செய்கிறதுன்னு யோசிச்சுட்டே இருந்தோம்னா இப்போ என்ன செய்ய முடியும்? இப்போ உன் பக்கத்தில் இருக்கிற ஒரு டேபிள் உன் பக்கத்தில் இருக்குது, வேறு எதுவுமே செய்ய முடியாது. என்ன செய்யலாம்னு நினைக்கும் போது அந்த டேபிளை தொடன்ற நான், சரியா?
ஒரு சமையல் கட்டோட மேடை நல்லா இல்லையா, அதை தொட. ஆம்பளை பசங்க வந்து துடைக்கக்கூடாது பிடிக்கக்கூடாதுன்னா சட்டம் இல்லை. உன்னோட புக்ஸ் எல்லாம் கரெக்ட் பண்ணி வை. நீ ஒன்றுமே தெரில, உனக்கு இங்கிலீஷு தெரில, சரி உட்காந்து அதை படிக்க பண்ணி. சும்மா ரீல்ஸ் பார்க்குறதுனால அதை பார்க்குறதுனாலலாம் இல்லை. ஏதாவது ஒரு விஷயத்த செய்ய செயல்பட ஆரம்பிச்சினா தான் அது சம்மந்தப்பட்டது வந்து நமக்கு உண்டானதை இந்த பிரபஞ்சத்தை கேட்டு இழுத்து கொண்டு வந்து நம்ம நம்மக்கிட்ட சேர்த்துருமாமா. இது ரியலான உண்மை, சரியா? நான் பொய்யெல்லாம் சொல்ல. சரி, நம்ம வந்து என்ன சொல்கிறேன்னா, எவ்வளவோ இடத்துல டார்ச்சர் பண்ணுறதெல்லாம் நம்ம பொறுத்து தான் போகணும். அப்போது இப்போது ஜென்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, அவங்க ஒரு விட்டேத்தியாக இருப்பாங்க சில பேருமே. ஒரு ஒய்ஃப் மேலே ஒரு அட்ராக்ஷன் இல்லாமல் ஒரு விட்டேத்தியாக இருப்பாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் ஆக ஆக இவங்க பொறுமையாக இருக்கிறத தவிர்த்து வேறு வழியே இல்லை. கொஞ்ச நாள் ஆக ஆக என்ன ஆகும்னா அவங்களோட கேரக்டர் மாறிடும். நம்ம என்ன செஞ்சாலும் பிடிச்சாலும் இவ போக மாட்டேறா பாரு, இவ நம்ம காலை சுற்றி சுற்றியே வரா, நம்ம அடித்தாலும் போக மாட்டேங்கிறா, திட்டுனாலும் போக மாட்டேங்கிறா, மண்ணாட்டம் இருந்துட்டு போயிடுறாளே அப்படின்ட்டு இவ உறவு நம்மளுக்கு கண்டிப்பாக வேணும். அவங்கக்கிட்ட நம்ம அமைதியாக இருக்கும்போது ஒரு தடவைனாலும் அவங்க அந்த அன்பை புரிஞ்சிக்க வேண்டிய சூழ்நிலையை அந்த கடவுள் உண்டாக்கி கொடுப்பாரு. அப்போ வந்து அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நம்மளை என்றைக்குமே யார்கிட்டேயுமே எந்த இடத்துலையுமே விட்டே கொடுக்க மாட்டாங்க. அப்போது ஒரு கணவனுக்கு முழுமையாக சாரி ஒரு மனைவிக்கு ஒரு முழுமையான கணவனாக அவங்க ஆசைப்பட்ட மாதிரி கிடைக்கிற கணவனாக அவங்களுக்கு கிடைப்பாங்க. அந்த இடத்துல பொறுத்து போகணும். அதே மாதிரி கணவன்மார்களும் அப்படி தான். பொண்டாட்டி கொஞ்சம் அது இதுன்னு ஏதாவது டார்ச்சர் பண்ணுற மாதிரி இருந்தால், ஆனால் ஜென்ஸ் எல்லாம் பொறுத்து தான் போயிடுவாங்க. இவங்க புரிஞ்சுக்கணும். அதுக்குரிய காலகட்டம் எல்லாத்துக்குமே ஒரு காலகட்டம்ன்றது இருக்குது. அது வர்ற வரைக்கும் பொறுத்து தான் போகணும். நம்ம எல்லாத்துலேயுமே பொறுமை காப்போம். பொறுத்தாழ்வார் பூமி ஆழ்வார்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தானே பல விஷயங்களை பொறுத்து தான் போகணும். சிரிச்சுக்கிட்டே போகணும். நம்மளை யார் என்ன சொன்னாலும் கவலையே படக்கூடாதுங்க. நாம் கரெக்டாக தானே இருக்கோம், இவங்க யார் நம்மளை சொல்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு தாங்க போகணும். சரியா? ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே பேசுகிற பேச்சுக்கள் எல்லாமே அனாவசியமான பேச்சுக்களாக தான் இருக்கும். சொந்தக்காரங்க கூட பேசுகிறீங்களா, அது இதுன்னு பேசுங்க. அதுக்கு மேலே இந்த புரணி பேசுகிற மாதிரி வந்துச்சுன்னா கட் பண்ணி விட்டுட்டு நம்ம அடுத்தது என்ன நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு நம்ம பார்த்துக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் யார்கிட்டேயுமே சொல்லக்கூடாது. அது வந்து சில விஷயங்கள்லாம் இருக்குது, அதை வந்து யார்கிட்டேயும் சொல்லக்கூடாது. தவளை தன் வாயால் கெடும்பாங்க, அந்த ரகம்தான் நாம். நானே உங்களுக்கு சொல்கிறேன், நானே நிறைய விஷயங்கள்லாம் என் வாயை கொடுத்தே மாட்டிக்குவேன். அந்த மாதிரி இருக்கவே கூடாது. நம்ம சில விஷயங்களை மாற்றி தான் ஆகணும். நம்மளை மாற்றினா தான் நம்மக்கிட்டேருந்து எல்லா மாற்றங்களும் நடைபெறுன்றதில் எந்த ஒரு இதுவுமே இல்லை, சரிங்களா? சரி, நம்மளுக்கு சாயப்பா இன்றைக்கி செம்மையான ஒரு மேட்ரு சொல்கிறாரு. ஏன்னா நம்மளே ஆயிரத்தெட்டு குழப்பத்தில் இருக்கோம். அப்போது என்னடா செய்கிறதுன்னு நினச்சிட்டு இருக்கும்போது அவர் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் மனசில் தெம்பு வர்ற மாதிரி சில விஷயங்களை சொல்கிறாரு. அந்த மாதிரியான விஷயங்களுக்காக தான் நம்ம அவர்கிட்ட இருக்கோம். ஒரு தைரியமாக வந்து நம்மளுக்கு அவர்கிட்ட கிடைக்கிது. நம்ம சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி ஒரு தைரியம் அவருக்கு கிடைக்கிது. அதனால் அவர் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவார். ஏன்னா வந்து நம்ம குழந்தைங்கள நம்ம எந்த ஆயிரம் கஷ்டம் வந்தாலும் அந்த குழந்தைங்க வந்து நம்மளை விட்டு போக மாட்டேங்குது, நம்மக்கிட்டேயே வருதில்ல. அதனால் அந்த குழந்தைங்கள நல்லா பாதுகாப்பது நம்மளோட கடமை அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவர் வந்து நமக்காகவே இருக்கார். அதில் எந்த ஒரு மாற்றமுமே இல்லை, சரிங்களா? அதனால நம்ம எல்லாருமே சாயப்பா வந்து இருக்காருன்ற ஒரே நம்பிக்கையில் நம்ம இருப்போம், சரிங்களா? சாயப்பா பாருங்க என்ன சொல்கிறாருன்னு. யாரும் இந்த உலகில் அனாதைகள் அல்ல, எல்லோருக்கும் எல்லாம் இருக்கிறது. மனிதனை யாரும் கைவிட்ட போதிலும் இந்த சாயப்பா கைவிட மாட்டேன். தாய் என்பவர் பத்து மாதம் சுமந்து உனக்கு உயிர் கொடுத்து உன்னை தன்னை காட்டிலும் அதிக அன்பும் அக்கறை கொண்டும் காக்கும் கருவறையில் உள்ள தெய்வம். தன் வலியை பெரிதுபடுத்தாது தன் பிள்ளையினை மட்டுமே யோசித்து தன் தாய்மையை காட்டி விலை மதிப்பு சொல்ல முடியாததை உனக்கும் உணர்த்தி உன் உயிருக்கு உன் பிறப்புக்கு முதல் அர்த்தமாய் கடவுளின் அர்த்தங்களை தன் குருதி மூலம் உனக்கு சொல்பவர் அப்பா என்பவர். உயிர் கொடுத்து அன்னையின் பங்குக்கு மேலாக உன் வாழ்வுக்கு வழிகாட்டி அதற்கு உயிர் கொடுத்தவர். உன் எதிர்காலத்திற்கு ஒரு அர்த்தங்களை கொடுத்து உன் கையால் நீ தனித்து தனித்துவம் பெற்று வாழ தன்னையே உருக்கி சிலையாக உருவாக்கும் சிற்பியாய் உளியாய் அதை தாங்கும் எல்லாவுமாய் உன்னை அர்த்தமுள்ள ஒரு முழு மனிதனாய் ஆக்குவது அப்பா. அப்பாவின் கண்டிப்பு, கட்டளை, கோபம், பாசம் இவைகள் எல்லாம் தான் உன்னை சிறந்தவர் ஆக்க முடியும். அப்படிப்பட்ட உறவுகளை என்றைக்கும் மரியாதை செலுத்து. அவர்கள் உன்னை காக்க தாண்டுகின்ற பாதையின் வழி எப்படிப்பட்டது என்பது உனக்கு சொல்லி புரிவது அல்ல. நீ அந்த இடத்திற்கு வந்தால்தான் உனக்கு புரியும். அவர்களின் அம்சமாய் எப்போதும் உன்னிடத்தில் நான் இருப்பேன். யாருக்காகவும் உன் தாய் தந்தையை விட்டு கொடுக்காதே. அவர்கள் உன்னை பிள்ளையாய் பெறுவதற்கு நீ பூரிப்படைய வேண்டும். அவர்கள் நீ எழுந்து நிற்க துணை நின்றவர்கள். அவர்களின் முதுமை காலம் என்பது உனக்கு கிடைத்த வரம். நீ அவர்களை பிள்ளையாய் பார்க்கும் காலம் அவர்களுக்கு துணையாய் ஆறுதலாய் இரு. அவர்களை உன் தாய் தந்தையாய் தேர்ந்தெடுத்து உன் மண்ணுலகில் வாழ்க்கையில் வழிகாட்ட இந்த மண்ணுலகில் படைத்தேன். உன் ஆன்மாவுக்கு நான் அப்பா அம்மாவாய் இருந்து வழி சேர்ப்பேன்னு சொல்கிறாரு. ஆனால் உண்மைதாங்க, நம்ம வந்து அம்மாவையும் அப்பாவையும் ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தான் நம்ம அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கிறோம். அதாவது அவங்க கூட இருக்கிறோம். கொஞ்சம் நம்மளுக்கு நாம் அவங்கள பார்த்துக்கணும் அப்படின்ற அந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம அவங்கள கொஞ்சம் மறந்துடுறோம்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் சொல்லலை, சில பேர்த்த சொல்கிறேன். ஏன்னா அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு பாரமாக தோன்றிடுறாங்கன்னு நினைக்கிறேன். எத்தனையோ நம்ம வாழ்க்கையில் கண்ணு முன்னாடி நடக்குதில்ல. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, நம்மளால் முடிஞ்ச அளவுக்காவது நம்மளை பெற்றவங்கள பார்த்துக்கணும். நாம் நம்மளால் பெற்றவங்கள பார்க்க முடியாது. ஆனால் பெற்றவங்களுக்கு எத்தனை வயசானாலும் பிள்ளைய பார்க்கணுன்னா ஓடி வருவாங்கள்ல, அது ஒரு உன்னதமான அன்பு, எதையும் எதிர்பார்க்காத அன்பு அந்த பெ அன்பு. அதனால் நம்ம வந்து அந்த அன்புக்காக நம்ம அவங்கள கண்கலங்காமல் நம்மளால் முடிஞ்சதை செஞ்சு அவங்கள பார்த்துக்கணும். அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் தான் இந்த மாதிரி நம்ம பொறுமையாக இருக்கிறதுக்கு உதவும். யார் யாரோட ப்ள பிளெஸ்ஸிங்ஸ்லாம் வேணுமோ அந்த பிளெஸ்ஸிங்ஸ் மூலியமாக தான் நம்மளுக்கு இந்த பொறுமை ரொம்ப ரொம்ப வரும். நம்ம இருக்கிற இடத்துல கிடைக்கக்கூடிய அந்த டார்ச்சரை நாம் பொறுமையாக காத்துக்கொள்கிறதுக்கு இவங்களோட ஆசீர்வாதமெல்லாம் வேணும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம யாரோட வாயிலையும் விழுகாமல் எல்லாத்தோட ஆசீர்வாதங்களையும் வாங்கி கொண்டு நமக்கான கட்டம் வர வரைக்கும் நாம் கொஞ்சம் பொறுமை காத்து இருப்போம், சரிங்களா? அந்த அப்படி பொறுமை காத்தோம்னா சாயப்பா வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவார். அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்வார் தெரியுமா? நம்மளை நினச்சி பார்த்து ரொம்ப பெருமைப்படுறேன். எதுக்காக தெரியுமா? உனக்கு உன் வாழ்க்கையோட உண்மையான அர்த்தம் உனக்கு புரிஞ்சிருச்சு. எப்படின்னா, எதுவுமே நிலையில்லை, எதற்காக இந்த வீண் செலவு, எதற்காக இந்த வாக்குவாதம், எதற்கு வீண் கௌரவம் என எல்லாவற்றையும் யோசிக்க ஆரம்பித்து விட்டாய். கடவுள் கொடுத்த இந்த வாழ்க்கையை நிறைவாய் உள்ளது, இதற்கு மேல் என்ன வேண்டும் என்ற எண்ணம்தான் வாழ்க்கையின் அர்த்தம். நீ உன் பாதையில் ஜெயித்து விட்டாய். உன்னை விட்டு நான் விலகுவதில்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. உன் அம்மா அப்பாவாக என்றும் துணையாக இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படிப்பட்ட அப்பாவை நாமளும் மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்க்கையை வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.